Madhan info hub இது நான் உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய யூடியூப் சேனல். இந்த சேனலில் நான் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் மறக்காமல் madhan info hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிற்பக்கலை கல், உலோகம், செங்கல், மரம் முதலியவற்றை கொண்டு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் உருவங்களை அமைக்கும் கலையை சிற்பக்கலை எனலாம். சிற்பங்களை அவற்றின் உருவ அமைப்பு அடிப்படையில் முழு உருவ சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைக்கப்பட்ட சிற்பங்களை முழு உருவ சிற்பங்கள் என்று கூறலாம். அவ்வாறின்றி முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம். பல்லவர் கால சிற்பங்கள். பல்லவர் காலத்தில் சுதையினாலும் கருங்கற்களினாலும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. கோவில் தூண்கள் சிற்பங்களால் அழகு பெற்றன. தூண்களில் யாளி, சிங்கம், தாமரை மலர், நுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த வட்டங்கள் போன்றவை பொறிக்கப்பட்டன. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு மாமல்லபுர சிற்பங்கள் மிக சிறந்த சான்றுகளாகும். மாமல்லபுரம், காஞ்சிபுரம், திருச்சி மலைக்கோட்டை போன்ற இடங்களில் காணப்படும் பல்லவர் கால சிற்பங்கள் சிறந்த கலை நுட்பத்துடன் அமைந்துள்ளன. பாண்டியர் கால சிற்பங்கள். பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோவில்களில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. அவற்றை திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றங்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் உள்ள கோவில்களில் காணலாம். கோவில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் அமைந்துள்ள சிற்பங்களும் பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றுகளாகும். சோழர் கால சிற்பங்கள். கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை சோழர் காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றது. முதலாம் இராசராசன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில், முதலாம் இராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம், இரண்டாம் இராசராசன் எழுப்பிய தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைத்த திருபுவன வீரேசுவரம் கோவில் போன்றவை சோழர் கால சிற்பக்கலையின் கருவூலங்களாக திகழ்கின்றன. பிற நாட்டு சிற்பங்களைக் காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. யோகக்கலை, நாட்டியக்கலை கூறுகளும் தமிழக சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளன. சிற்பங்கள் என்பன தெய்வங்களாக போற்றி வணங்குவதற்கும் ஏனைய உருவங்களாக கண்டு களிப்பதற்கு மட்டுமல்ல.
அவை வரலாற்று பதிவுகளாகும். மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சியாகும். அத்தகு சிறப்புமிக்க சிற்பக்கலையை போற்றி பாதுகாப்பது நமது கடமையாகும். நன்றி, வணக்கம்.
Madhan info hub இது நான் உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய யூடியூப் சேனல். இந்த சேனலில் நான் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் மறக்காமல் madhan info hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.